இவள் வாய் ஒரு செவ்வாய் இவள் மூக்கு ஒரு புதன் தெரியுது தெரியுது இவ கண்ணு ஒரு இவ பல்லு ஒரு வெள்ளி ஆக மொத்தத்துல ஒரு சனி டே சனின் கடைசியில எப்படி எல்லாம் வரைஞ்சிட்டு கடைசியில

எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும் இங்க நான் நிக்கிறேன் பாரு நாங்க ஆம்பளை நாங்க பார்த்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கிறேன் அந்த பொம்பளை புள்ள சூப்பரா இருக்கிறாங்க நான் சொல்லணும்னா உனக்கு நாய் கூட நக்காத நாய் நக்கலனா பரவாயில்லை நீ சும்மா இருக்கற ஆள நல்லா இருக்கே அப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு போயிரற ஆமா அதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு குடிக்குதே கரகமே நான் சொல்றேன் அப்புறம் ஏன் நீ குண்டியை தூக்கிட்டு கீல்ஸ் போட்டுட்டு இப்படி நடக்கற நான் ஜௌரியா நான் கீல்ஸ் போட்டு நடக்கறேன் குண்டி இல்லாம கூட நடப்பேன் ஓன் ஜௌரியா ஓன் ஜௌரியாத்துக்கு வாயை பேசிக்கிறா வாய் பிடிச்சு கீல்ஸ் பிரேங்க கிழிச்சு ஓன் ஜௌரியாத்துக்கு எல்லாம் தான் மரியாதை பாத்துக்கோ கொஞ்சமா மரியாதை கொடுத்து பேசினா நம்ம ஓன் ஜௌரியாத்துக்கு பேசிர்க்கா அதிகமா பேசுற பொம்பளையில கண்டவே எனக்கு எரிச்ச மசரா அதியா பேசுற ஆம்பளைய கண்டவே அட்டை தர்த்த என்ன நீ பெரிய பொம்பளை நீ என்ன பெரிய பெரிய மனுஷ மாதிரி பேசிக்க இந்த உலகத்துல என்னத சாதிச்ச நான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் பொம்பளை என்னால எல்லாமே முடியும் நீ ரப்பா பேசுற எல்லாமே முடியும்ங்கறனால உன் திண்ணக்கத்துல பேசுற ஆமா அப்படி நினைக்காத எந்த உலகத்துலயே நீ யோசனை பண்ணி பாரு நீ சோதிச்சு கூட பாரு எங்கயாவது பொட்ட கோழி பெட்ட கோழி கூவி பொழுது விடுஞ்சத பாத்திருக்கியா இல்ல அடி சண்டாலி மக சேவ ஆம்பள சேவ கூவுன தண்டி பொழுது எப்படி போயா மூஞ்சி முகர கட்டே மனுஷனா நீலா ஆமா பொட்டகோழி முட்டை இட்டாத்த

பத்து மாசம் சுமந்து புள்ள பக்கம் நீ அதிசயமா பேசுற நாங்க ஆம்பளை ஊரா புள்ள பக்க மாட்டோம்னு மத ஒட்டி பச்சான போராட்டம் பண்ணமா இல்ல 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 நான் ஆம்பளை ஆளுக்கு பூரா மதுரை ஹைகோர்ட்ல எதுவும் மனு தாக்கல் பண்ணமா இல்ல புள்ள பக்க மாட்டோம் இல்ல இல்ல இறைவனோட படைப்பு நீ புள்ள பக்கணும் அந்த புள்ளைய உருவாக்குறதுக்கு காரணம் நாங்க இருக்கணும் இது படைப்பு உதவி அதுக்காண்டி நாங்க புள்ள பத்துட்டோம் புள்ள பத்து விட்டோம் ஐர விட்டாங்க அப்படின்ற அதோட கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியாது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க ஒரு பெண்ணு வந்து பத்து மாதம் சுமந்து மட்டும்தான் நீ பிள்ளை பக்கிற அவ்வளவுதான் அந்த புள்ள பிறந்தவன்னா தகப்பெங்காரன் இருக்கான் பாரு சாகுற வரையும் புள்ளை சுமந்து வாழ்றாண்டி நீ என்னமா பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு நீ எல்லாம் பேசுற ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கீனு நானும் புருஷன் கொண்டாடின்னு வச்சுக்கவே ஒரு பேச்சுக்கு தான் ரொம்ப ஆசையெல்லாம் வளர்த்துக்காத ஆமா நீ நானும் புருஷன் முண்டாட்டி ஒரு வேளை எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு நீங்க செத்து வெட்டின்னு வச்சுக்கோங்க புருஷே இல்லங்க ஒரு பேச்சுக்கு நீங்க செத்துட்டீன்னு வச்சுக்கோங்களேன் நான் என்ன பண்ணுவேன் புள்ளைய இருக்கு எப்படியாவது சிரமப்பட்டு பிள்ளையை காப்பாற்றி போடுவேன் பொம்பளை நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த நாளே நீங்க புது மாப்பிளை தெரிஞ்சு வெச்சுங்க இன்னொரு உண்டாடி கட்டி வெச்சிரேன். இவங்க சொல்றாங்க நல்ல நம்ம ஆம்பளை பூரா கேளுங்க. நான் செத்து போயிட்டேன்னா ரெண்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு அப்படியே எப்படி இந்த புள்ளைய காப்பாத்தி குடும்பத்தை நட்டம நிपाटிருவாங்க. அப்படியே பத்திரமா மாத்தி இந்த அம்மா செத்து போச்சுன்னா நான் பிள்ளைய காப்பாத்தற இன்னொரு உண்டாடி கட்டிடுறேன. இப்போ நான் செத்து போயிட்டேன்னா இந்த அம்மா திண்டுக்கله தண்டி பூட்ட வாங்கி இதுல பூட்டிகிட்டு ஏய் இரு இல்லை இல்லை இரு கோவப்படுற அதுல ஒரு அர்த்தம் இருக்கு இல்ல கோவப்படும் போதே போய் நாக்க போட்டு நக்குறிய என்ன நீ நாய்க்கு எதுவும் பொறுத்தியா இல்ல அப்படி இல்ல நாக்காம விட மாட்டேன் கோவப்பட்டதோட செஞ்சாத்தையும் பழிச்சு நான் அடிச்சு விட்டு போயிருவேன் ஓ அந்த கோவத்துல செய்யற மாதிரி கோவத்துல செய்யற மாதிரி தம்பி நீ எப்படி பொழைச்சிக்கோடா ஆமனே ஆமனே சரி அது இருக்கட்டும் கோபடு உனக்கு எனக்கு சொத்து தம்பி கோபப்படு கோபடு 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 ஐயா

ஐயோ நீட்னாலே இவன் மாட்டான் ஊருக்கும் போது கூசுதா இல்ல அப்பள இல்ல உனக்கு எப்படி இருக்கு கொண்டு வச்சிருக்கனா ஏய் உனக்கு ஏய் ஏய் உனக்கு எப்படி இருக்கு எனக்கு நல்லா இருக்கா எனக்கு புருப்புருன்னு இருக்குமே ஆ பாதியா சரி இந்த இடத்துல என்ன தொழில் பண்ற மாம்பளை வர மகரே இதுவா நீங்க அப்படி கேட்டு தான் நான் நேத்தெல்லாம் போய் கண்ணாடி முன்னாடி நின்னே பார்க்க வேண்டியதா தம்பி என்ன இதுவா கை விடு கை விடு கை

திருக்குனா ஊன் தனியா அப்படியே இருக்கு மாம்பழம் சொல்லு நத்தம் திண்டுக்கல் சீசன் அப்ப மாம்பழ சீசன் அப்போ கூட கூட மாம்பழம் மாம்பழம் நல்லா இருக்குமான்னு கேப்பான் ஒரு மாம்பழத்தை மட்டும் அடுத்த வச்சிருப்பாங்க அப்ப அந்த அக்கா சொல்லும் இந்த தம்பி இந்த கீர்த்து மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு எடுத்து மாம்பழம் நல்லா இருக்குன்றிய ஒண்ணு ஓம்பிட்டு ஒரு கீர்த்தாவது

மாம்பழம் இதுல ஏறி எங்குச்சு இதுல எரிப்பட்டுமா சூப்பர் மாம்பழம் இல்ல எந்த

அப்பா ஏ வீடியோ எடுக்குறியா இல்ல மூணு பச்சை பாதியாத ஈர ஈரா அந்த வேலை ஏற்கனவே அப்போது பார்த்தவங்க தெரியணுங்க அப்போது பார்த்த முன்னாடையான தெரியாமல் யிரமே இன்னு பிடிக்கப்பா நீரமே இன்னு இந்த முட்டா சேவஹத்தி காமம வந்தான் அவியே நீ எலவ் காதல் பண்ணு பண்ணுங்க பண்ணுங்க ராணி நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கிட்ட ராணி. சந்திரன் ஜெ ஆமா. அனே விதலல நல்லா இருக்கானே. நல்லா இருக்கானே. சரி சரி. ராணி. இன்னே விட்டுட்டு வேற வெண்டின் ஜம்ப் பண்ணிப் அதெல்லாம் மாட்டேன். நீங்க அப்படி என்னை நினைக்காதீங்க. இருக்கிற அடுத்த பார்க்க மாட்டேன்.

மலை ஜாதி பொண்ணுக்கு மடல் வாழை கல்லுக்கு கல்யாண மலை உண்டு செல்லே உங்கிட்ட சொல்ல தும்பல்லி ஒண்ணுக்கு எங்கால கல்லுக்கு கல்யாண மாலை உண்டு The அவர்களுக்கு சார்பாக பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது